வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்குறது மல்மல் காட்டன் சாரி தான். இந்த மல்மல் காட்டன் சாரி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது 120 கவுண்ட் சாரி. இந்த சாரி வந்து வித் ப்ளவுஸோட வருது. இதுக்கு அட்டாச் ப்ளவுஸு கொடுத்துருவாங்க, ரன்னிங் ப்ளவுஸில் தான் வரும். இந்த சாரியில் வந்து நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டு 5லேருந்து 6 நாளைக்குள்ள சாரி உங்கள் கைக்கு வரும். சாரி உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது ஓப்பன் பண்ணிவிட்டு செக் பண்ணுறது வரைக்கும் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை கலர் டோட்டலி சேஞ்ச் ஆகி வந்தாலோ நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி கலர் இருக்காது. ஏன்னா இது வந்து ஃபோனில் எடுத்த ஃபோட்டோஸ், அதனால கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட் இருக்கும். லைட்டாகவும் இருக்கலாம், கொஞ்சம் டார்க்காகவும் இருக்கலாம். இந்த சாரியில் வந்து வேற வேற டிசைன் இருக்கு. இது எல்லா ஏஜ்ல உள்ளவங்களும் கட்டிக்கிற மாதிரியான சாரி தான். ஏன்னா இதுல கொடுத்துருக்க டிசைன் வந்து வயசானவங்க கட்டிக்கிற மாதிரி இருக்கும், யங் ஏஜ் கேர்ள்ஸ் கட்டிக்கிற மாதிரி இருக்கும். இதுல நிறைய கலர் இருக்கு. அதை நீங்க வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா கண்டிப்பா தெரியும். வேற வேற டிசைனும் இருக்கும். ஒரு ஒரு டிசைன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இதுல ஆஃப் அண்ட் ஆஃப் சாரியும் இருக்கு, பிளெயின் சாரியும் இருக்கும், ஃபுல் ஃப்ளாரல் டிசைன் இருக்கும், ஜாமெட்ரிக்கல் டிசைன் இருக்கும். இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் வந்து இந்த சாரியில் வருது. இந்த சாரீ மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இது நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ ரெகுலர் யூஸுக்கு நீங்கள் சாரீ வாங்குறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மல்மல் காட்டன் வாங்கிக்கலாம். இது பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சம்மரில் கூட இதை வந்து வேர் பண்ணிக்க முடியும். ஒன்ஸ் நீங்கள் 550 ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாரீ வந்து நீங்கள் மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம், கையில தான் வாஷ் பண்ணணுங்கிறது கிடையாது. ஒரே ஒரு விஷயம், காட்டன் சாரீ வந்து நீங்கள் காய வைக்கும்போது டைரெக்டாக சன்லைட்டில் போடக்கூடாது. நிழல்ல காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இந்த சாரீ கலர் போகாமல் உங்களுக்கு புதுசாகவே இருக்கும். வெயிலில் காய போட்டிங்க அப்படின்னா ஃபேடாக ஆரம்பிச்சிடும். அதனால நிழல்ல காய வச்சு எடுத்துக்காங்க. இந்த சாரீக்கு வந்து நீங்கள் ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே வாஷ் பண்ணிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இதுக்கு என்ன ப்ளவுஸ் வருங்கிறத அந்த ப்ளவுஸ் வேர் பண்ணி காட்டியிருக்காங்க. அந்த மாதிரி தான் இதோட டிசைன் இருக்கும், அந்த ப்ளவுஸோட டிசைன் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா என்ன மாதிரி மெட்டீரியல் கிடைக்குது, என்ன மாதிரி டிசைன் வருது, அதோட ரேட்டு என்ன அப்படிங்கிறத நீங்கள் கம்பேர் பண்ணி கூட வாங்கிக்க முடியும். அதனால வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் வந்து வந்திருக்க சாரியில் நிறைய சாரீஸ் வந்து நியூ சாரீஸாக இருக்கும். புது டிசைன் வந்திருக்கும். ஒன்று ரெண்டு பழைய டிசைன் இருக்கும். உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரீலாம் வந்து புதுசாக வந்த டிசைன் தான். இதில் கொடுத்துருக்க கலர் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம்.